இந்த காலில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு முட்டிக்கு கீழே கருப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சுகர் காரணமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மைதான். இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டால், இல்லை சுருட்டல்கள் இருந்தால், வெரிகோசிஸில் இருந்தால், இல்லைனாக்கா ரத்தத்தில் இருக்கக்கூடிய உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள பம்பு அதுக்கு முட்டிக்கு கீழே போகவே போகாது. அந்த கால் கருப்பாகுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் இல்லை. அதனால தான் அந்த வெயின் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் காலில் இருக்கக்கூடிய தசைகளில் இறுக்கம் ஏற்பட்டு சுருட்டல் ஏற்பட்டு என்ன ஆகும்னா ரத்தம் போகாது. இந்த காலில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டங்கள், நரம்பு சுருட்டல்கள், வெரிகோசிஸ் ஸ்ப்ரெயின், இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு குறையும். ரொம்ப கருப்பாக இருக்குது, அப்படியே ரத்தம் வெடிச்சு ஊற்றுற மாதிரி இருக்குது, கால் வீங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா இதுதான் நம்ம காலை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிகுறி. எப்போனா எப்போ பிளாக் ஆகுதோ உடனே இந்த மாதிரிலாம் செஞ்சு கிளியர் பண்ணிக்கணும். ஸோ அதனால் கால் கருப்பாக இருக்குது அப்படின்னா அசால்ட்டாக விட்டுறாதீங்க. தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால கால் வீங்கும். அதேமாதிரி இந்த மாதிரி கால் வீக்கம் இருக்கிறவங்க, எடிமா இருக்கிறவங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இந்த காலில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு முட்டிக்கு கீழே கருப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சுகர் காரணமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மைதான். இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டால், இல்லை சுருட்டல்கள் இருந்தால், வெரிகோசிஸில் இருந்தால், இல்லைனாக்கா ரத்தத்தில் இருக்கக்கூடிய உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள பம்பு அதுக்கு முட்டிக்கு கீழே போகவே போகாது. அதனால தான் என்னாகும், செல்ஸ்லாம் டெட் ஆகிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். கால் பாதம் மெத மெதப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விரல் மட்டும் கருப்பாகிக்கிட்டே இருக்கும். ரத்த ஓட்டம், அந்த கால் கருப்பாகுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் இல்லை. அதனால தான் அந்த வெயின் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெயின் பிளாக் மட்டும் இருக்கவே கூடாது, ஜாக்கிரதையாக. எப்போ காலில் திட்டு திட்டா புள்ளி புள்ளியாக வருது, இல்லைன்னா கால் ஃபுல்லாக கருப்படிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உஷாராயிடணும். இதுக்கான மருந்து என்ன? இது வந்து சர்க்கரையின் அறிகுறியும் இருக்கலாம், சர்க்குலேஷன் இல்லாமல் இருக்கலாம், ஒரே இடத்துல லாங்காக நிற்கிறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு இருக்கலாம், வெரிகோசிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம், மன ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாக்க இருக்கலாம், மன அழுத்தம் இருந்தாலும் இருக்கலாம், ரத்த கொதிப்பு இருந்தாலும் இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ரத்த கொதிப்பு ஏன் வருதுன்னா காலில் போயிட்டு ரத்தம் பளிச்சுன்னு அடித்து திருப்பி திருப்பி அப்படியே பம் பம்ப் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே பம்ப் ஆகாது, ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தம்முன்னு அப்படியே உட்காந்துருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஸ்பான்ச் ஃபுல்லாக ஒரு ஒரு ஸ்பான்ச் எடுத்துக்கோங்களேன், நல்லா ஒரு தண்ணி எடுத்து புழிஞ்சிங்கன்னா பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி வந்து போகும். இந்த மாதிரி நம்மளுடைய கால் தசைகள் எல்லாம் ரத்த ஓட்டம் பார்த்திங்கன்னா அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு உள்ளே போகணும். ஆனால் அதே ஒரு சிமெண்ட்டில் முக்கி எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு இரு இறுகிரும் டோட்டலாக அந்த ஸ்பான்ஸில் உள்ள ஓட்டெல்லாம் அடைஞ்சிருது. இப்போ நீங்கள் தண்ணியில் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பாதி கட்டிக்கும், பாதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற இடத்துக்கு போகும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் காலில் இருக்கக்கூடிய தசைகளில் இறுக்கம் ஏற்பட்டு சுருட்டல் ஏற்பட்டு என்ன ஆகும்னா ரத்தம் போகாது.
ஸோ அப்போ பார்த்திங்கன்னா எப்போல்லாம் கேப் கிடைக்குதோ அந்த இடத்துல போய் ரத்தம் ஓடுறதுனால ஓரளவு நம்ம நடப்போம், கால் வலி அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா வெளிப்பூச்சாகவும் ஒரு முக்கியமான கருஞ்சீரக எண்ணெய், ஆலிவ் ஆயில் எண்ணெய் நூறு கிராம் நூறு கிராம் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம நைட் நைட்டு அப்ளை பண்ணலாம். இந்த எண்ணெயோட காலில் அப்ளை பண்ணும்போது பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் நூறு கிராம் வந்து ஈக்குவலாக பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து இருபது கிராம் வந்து பச்சை கற்பூரம் போட்டு நல்லா குலுக்கி வச்சுட்டிங்கனாலே போதும், கரைஞ்சிரும். இந்த எண்ணெயை நம்ம வந்து நைட் நைட்டு அப்ளை பண்ணுறதுனால கால் வலி குறையும். அதே மாதிரி சர்க்குலேஷன் எங்கெங்கெல்லாம் பிளாக் இருக்குது, மசில் பிளாக் இருக்குது, எல்லாமே பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ எங்கெங்கெல்லாம் நான் ரத்த ஓட்டம் இல்லையோ, பெயின் இருக்கோ, அந்த ஆயிலை அழகாக யூஸ் பண்ணலாம். அவசியம் த பூண்டு பால் எடுத்தாகணும். பூண்டுங்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டு யூஸ் பண்ணலாம். கிடைக்காத பட்சத்துக்கு ஹைப்ரிட் தான் யூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் நாலு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அது வந்து ரெண்டு டம்ளர் பால், அதாவது ரெண்டு பேருக்கு நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு பேருக்கு தான் குடிக்கிறோம், வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், இல்லை எனக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு டம்ளர் பால் பசும்பால் எடுத்துக்கோங்க. கிடைக்காத பட்சத்தில் நார்மல் பால் எடுத்துக்கிட்டு நாலு பூண்டு நாட்டு பூண்டை அப்படியே எடுத்து உரித்து உள்ளே போடுங்க. ரெண்டே ரெண்டு சிட்டிகை மஞ்சள் உள்ளே போடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். நைட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்க போகும்போது குடிக்க வேண்டியது. ஒவ்வொருத்தவங்களும் இது வந்து பிரச்சனை இல்லாதவங்களும் குடிக்கலாம். வருமுன் காப்போம். ஹார்ட்டு சூப்பராக வேலை செய்யும், கேஸ்ட்ரிக் இருக்காது, இரத்த நாளங்கள் விரிவடைஞ்சிருக்கும், நல்ல தூக்கம், ஃபஸ்ட்டு நல்ல தூக்கம் இருக்கும். தூக்கம் இருக்காதெல்லாம் இந்த பால் எடுத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தூங்குவாங்க, ரிலாக்ஸாக இருப்பாங்க, அவங்க டென்ஷனே இருக்காது. ஸோ இந்த பூண்டு பால், மஞ்சள், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலக்கி குடிச்சு பாருங்கள். அவசியம் இந்த காலில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்கள், நரம்பு சுருட்டல்கள், வெரிகோசிஸ் ஸ்ப்ரே, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு குறையும். இந்த நைட்டு நடு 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 ராத்திரியில் இந்த கெண்டை கால் பிடிச்சி இழுக்கும். அதெல்லாம் பார்த்தி ரத்த ஓட்டம் சரியில்லாத காரணத்தினால், இல்லைன்னா வெயின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதேமாதிரி நரம்பு வந்து பார்த்திங்கன்னா வீக்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். ஸோ இதை மட்டும் எடுத்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ ஒவ்வொரு இரவும் நம்ம பூண்டு பால் எடுக்கணும். இது ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்து பாருங்கள், நீங்கள் கலக்கலன்னு ஆகிடுவீங்க. ஃபேஸ் நல்லா கிளாரிட்டி இருக்கும். அதேமாதிரி கருப்பான கால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். ரொம்ப கருப்பாக இருக்குது, அப்படியே ரத்தம் வெடிச்சு ஊற்றுற மாதிரி இருக்குது, கால் வீங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா வில்வத்தை அரைச்சி மேலே போடணும். வில்வம் இருக்குது பார்த்தீங்களா, வில்வத்தை வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் கருப்பு டெய்லி போட ஆரம்பிச்சிருங்க. இல்லை இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட ஆரம்பிச்சிருங்க. எப்பேற்பட்ட வீக்கம் அப்படியே குறைஞ்சி அந்த உள்ள இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் ஆறி அந்த கால் வற்றி நார்மல் காலுக்கு போயிடும். ஸோ இது வந்து கை கண்ட ஒரு உண்மை. கால் கருப்பாக இருக்குன்னா விட்டுறாதீங்க. ஸோ ஆயிலையும் தடவலாம், வில்வத்தை அரைச்சும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக வில்வத்தை அரைச்சி நம்ம மருதாணி பூசுகிற மாதிரி பூசிடுங்க. இதுதான் நம்ம காலை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிகுறி. எப்போனா எப்போ பிளாக் ஆகுதோ உடனே இந்த மாதிரிலாம் செஞ்சு கிளியர் பண்ணிக்கணும். இல்லை நார்மலாக இருக்கிறவங்க எடுத்தாங்கன்னா ஹார்ட் பிளாக் இருக்காது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால்.
யாராவது நல்ல எண்ணெய் சாப்பிட்றாங்களா? இல்லை. ஸோ அதனால் எப் அந்த கலப்படமான உணவு தான் நம்ம வந்து ஓட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுனாக்கா அதை காப்பாற்றிக்கிறதுக்கான அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜியும் நம்ம எடுத்துக்கணும். பூண்டு பால் அவசியம். அதேமாரி நம்ம மே வெளிப்பூச்சாக ச பூச வேண்டிய எண்ணெய்ன்னு கேட்டிங்கன்னா ஆலிவ் ஆயில், கருஞ்சீரக எண்ணெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வெளிப்பூச்சாக தடவலாம். ரொம்ப கிரானிக்காக இருக்குது, கருப்பாக இருக்குது, கால்லாம் புண்ணு புண்ணாக இருக்குது, நரம்பு சுருட்டிக்கிட்டு இருக்குனாக்கா வில்வத்தை அரைச்சி டேரெக்டாகவே போட்டுடணும் மேலே. நீ போடுங்க, ஒரே வாரத்தில் அந்த புண்ணு ஆறி கால் வத்தணும் கண்டிப்பாக. ஸோ இது தான் எனக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஒன்று. அன்றைக்கி ஒரு டீ கடையில் நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தர் பாவம் காலை ஈ ஓட்டிகிட்டு இருந்தார். என்னங்க ஐயான்னு கேட்டேன். இது மாதிரிப்பா நான் மருந்து சாப்பிட்டுருக்கேன், இந்த மாதிரி இருக்குன்னு சொன்ன மாதிரி வில்வத்தை அரைச்சி போடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அவர் வில்வம் தானே, இதை அரைச்சி போட்டால் சரியாகுமா அப்படின்னு ப பார்த்துட்டு அவங்க பையன் பேரண்ட்டை சொல்லியிருக்காரு. அதேமாரி அரைச்சி போட்டதில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு வாரத்துலலாம் பார்க்குறேன் வத்தி இருக்குது. பா நீ சொன்ன போதெல்லாம் நான் நம்பலை, வில்வம் என்னத்தை பண்ணிட போகுது, நம்ம எவ்வளோ மருந்து ஆயில்மெண்ட்லாம் போட்டால் ஆறும், திருப்பி திருப்பி இப்படி ஆகும், இவ்வளோ சீக்கிரமாக ஆறுதேப்பா அப்படின்னு சொன்னார். அதுமாரி ஒவ்வொரு மருந்தும் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்தது, அனுபவித்தது, கை கண்டது. ஸோ அதனால் கால் கருப்பாக இருக்குது அப்படின்னா அசால்ட்டாக விட்டுறாதீங்க. தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால கால் வீங்கும். அதேமாரி இந்த மாதிரி கால் வீக்கம் இருக்கிறவங்க, எடிமா இருக்கிறவங்க, நரம்பு சம்மந்தப்பட்டிருக்கிறவங்க எல்லாருமே இந்த பூண்டு பால் அவசியம் எடுத்துருங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையில் பிற்பாதியில், அதாவது நீங்கள் ஒரு ஸ்டேஜில் இப்போயே நம்ம எடுக்க ஆரம்பித்தோம், இது ஒரு ஹேபிட்டாகவே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், ரத்தம் சீறி பாயும், நரம்பு பார்த்திங்கனாக்கா நல்லா விரிஞ்சு ஸ்ட்ராங்காக இருக்கும், மூளை பலம் இருக்கும், ஆக ஒட்டுமொத்த உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.